கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் இந்த காலையிலே அருணோதயம் நிகழ்ச்சிக்கூடாக உங்களை சந்திக்கிற பாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். இந்த காலையிலும் தேவன் தம்முடைய வார்த்தை மூலமாக உங்களோடு கூட பேசுவாராக. இந்த காலையிலே நம்முடைய தியானத்துக்கென்று சொல்லி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தின் ஒரு பகுதியை, கீழ்ப்பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். அன்னாள் திருமணமாகி பல ஆண்டுகள் அவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. பாருங்கள், குழந்தை பாக்கியம் இல்லை என்று கண்ட பொழுது ஒவ்வொரு வருஷம் ஆலயத்துக்கு போகிற பொழுது தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய பாதத்திலே கண்ணீரோடு பிரார்த்தனை செய்வாள். பல ஆண்டுகள் அவள் அப்படி செய்து கொண்டு வந்தும் கூட அவளுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவே இல்லை. ஏன் என்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அன்னாள் பல ஆண்டுகள் போய் குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கிற பொழுது எனக்கு ஒரு குழந்தை தாரும், எனக்கு ஒரு குழந்தை தாரும் என்று சொல்லித்தான் தேவனுடைய பாதத்திலே ஜெபம் பண்ணுவாள். அந்த காலகட்டத்திலே அன்னாளுக்கு குழந்தை இல்லை என்றது ஒரு பெரிய இழப்பு. அதே நேரத்தில் அந்த காலகட்டத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எப்படி அன்னாளுக்கு குழந்தை இல்லையோ, தேவனுக்கு உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்கள் கிடையாது. அந்த நாட்களில் ஏலிதான் ஆசரிப்பு கூடாரத்திலே ஊழியம் செய்து கொண்டு வந்தான். ஆனால் ஏலியுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்களை செய்தபடினால் தேவன் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு ஊழியக்காரனை எழுப்ப வேண்டியதாக இருந்தது. ஏலியினுடைய நிலைமைகள், ஏலியினுடைய பிள்ளைகள் படு மோசமாய் போய் கொண்டிருந்தபடினால் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் அந்த நாட்களில் வெளிப்படவில்லை. பிரத்யட்சமான தரிசனம் இருந்தது கிடையாது. தேவனுக்கென்று உண்மையும் உத்தமமாக உழைக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரன் கிடையாது, ஒரு தீர்க்கதரிசி கிடையாது. அந்த நாட்களிலே தேவனுக்கு இருந்த எதிர்பார்ப்பு என்ன? தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல தீர்க்கதரிசி எழுப்ப வேண்டும்.
நல்ல ஒரு ஆசாரியன் எழும்ப வேண்டும் என்று சொல்லி தேவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் அன்னாளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? தனக்கு ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி. அன்னாளுடைய ஆரம்ப ஜெபங்கள் எல்லாம் தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொள்ளாமல் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கொண்டு வருகிறாள். ஆனால் இந்த முறை அவள் ஆலயத்துக்கு போன பொழுது அவள் சொன்ன ஒரு காரியம், எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுப்பீராக இருந்தால் அதை உமக்கென்று நான் ஒப்பு கொடுப்பேன். கவனிக்கிறீங்களா? இங்கே நாம் அடிக்கடி சொல்லுவோம், ஒரு கல்லிலே ரெண்டு மாங்காய் என்று சொன்னது போல ஒரு ஜெபத்திலே தேவனுடைய ரெண்டு நோக்கங்கள் நிறைவேற்றப்பட போகின்றன. ஒன்று, தேவனுக்கு தேவையான தீர்க்கதரிசியை தேவன் அந்த ஜெபத்தின் மூலமாக எழுப்ப போகிறார். இரண்டாவது, அன்னாளுக்கு ஒரு குழந்தை கிடைக்கப் போகிறது. சில நேரத்தில் நாம் நம்முடைய ஜெபங்களிலே எங்களுக்காக மட்டும் கேட்டுக்கொண்டு இருக்கிறபடினாலே தான் பல நேரங்களிலே நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வராமல் தாமதமாகி கொண்டிருக்கிறது. அன்னாள் பல ஆண்டு காலமாய் தனக்கொரு ஆண் குழந்தை வேண்டும், தனக்கொரு ஆண் குழந்தை வேண்டும் என்று சொல்லித்தான் தேவனுடைய பாதத்திலே ஜெபித்தாளே ஒழிய, அந்த நாட்களிலே தேவனுக்கென்று ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஆசாரியன் எழும்ப வேண்டும் என்று சொல்லி அவள் ஜெபித்ததே கிடையாது. ஆனால் ஒரு நாள் அவள் உணர்கிறாள், எனக்கு எப்படி ஒரு குழந்தை தேவையோ அப்படியே தேவனுக்கு ஒரு தீர்க்கதரிசியும் தேவை என்பதை அவள் புரிந்து கொண்டாள். அதனாலே தான் அவள் ஆலயத்துக்கு போன பொழுது அவள் தெளிவாக சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்குமாக இருந்தால் அதை உமக்கென்று ஒப்பு கொடுப்பேன். இங்கே கவனிக்கிறீங்களா? இந்த ஜெபத்தின் மூலமாய் தேவனுடைய எதிர்பார்ப்பும் நிறைவேற்றப்படுகிறது. அன்னாளுடைய ஜெபத்துக்கும் பதில் கிடைக்கின்றது. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? உங்களுடைய ஜெபத்தின் மூலமாய் தேவனுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படுகிறதா, அல்லது போனால் உங்களுக்காக மட்டும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நாமை ஸ்தோத்தரிக்கிறேன். அன்னாள் ஒவ்வொரு முறையும் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று ஜெபித்தாளே தவிர அந்த நாட்கள் உம்முடைய எதிர்பார்ப்பை அவள் புரிந்து கொள்ள தவறினாள். ஆனால் ஒரு நாள் உம்முடைய எதிர்பார்ப்பின்படி அவள் ஜெபிக்க ஆரம்பித்தாள். அன்றைக்கு அவளுக்கு ஒரு குழந்தை கிடைத்தது. அதே நேரத்தில் உமக்கென்று ஒரு தீர்க்கதரிசியும் கிடைத்தனையா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை அணைத்து முத்தமிட்டு தங்களுடைய தேவைகளுக்காக மட்டுமல்ல உம்முடைய ஏக்கங்களை நிறைவேற்றுகிற ஜெபிக்கிற மனிதர்களை மாற்றும். இந்த காலையிலே ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.